Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவிலேயே கல்வி சுகாதாரத்துக்கு தமிழ்நாடு தான் அதிகமான நிதி ஒதுக்கு முதல் இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு தான் மிக குறைவாக நிதி ஒதுக்கி இருக்கிற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் பாமகவின் அன்புமணி.
விசிகா துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு ராமரை பழையபடியும் இழுத்து திமுகக்கே ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ராமன் தான் ஆணவ படுகொலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேர் கவுண்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல முக்கியமான கவுண்டரை பார்க்கலாம்.
போக்குவரத்து ஊழியர்களின் அந்த காத்திருப்பு போராட்டம் இன்னும் தொடரத்தான் போகுது. எங்களுடைய பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் பணத்தை எடுத்து செலவு பண்ணீங்களே, அது எங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்குது சிஐடியு தொழிற்சங்கம்.
நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை செஞ்சிருவோம், இதை செஞ்சிருவோம், பழைய ஓய்வூதிய திட்டம்லாம் கொண்டு வந்துருவோம், கல்யாணத்துக்கெல்லாம் காசை முன்னாடியே கொடுத்துருவோம். நீங்களே கொடுத்தீங்களா? ஒரு பெரிய படை கிளம்பி இருக்கு. என்ன செய்ய போறாங்க பாப்போம்.
உடன்பிறப்பே வா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திமுக ஆரம்பித்த தேர்தல் பிரச்சார கணக்குகள் எல்லாம் உள்ளுக்குள்ளேயே பிரச்சனைகளை கிளப்பி விட்டு உட்கட்சி பிரச்சனையை தீவிரமடைய செய்திருக்கிற திமுக என்ன நடக்குது தெரிந்து கொள்ளலாம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு முழு சுதந்திரம் கொடுத்தாலும் கொடுத்தாரு அமித்ஷா, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருக்கவே இருக்காது அப்படின்னு தட்டா புட்டலா பேச ஆரம்பிச்சிருக்காரு பழனிசாமி. என்ன பேசியிருக்கிறாரு பார்க்கலாம்.
தமிழக சட்ட ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவால் அடுத்து இந்த பதவிக்கு போக போகிறாரா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தோட இன்னும் சில கோட்டை தகவல்கள் இதை பத்தி அன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைட்ஸ்.
சைலைட்ஸ். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடக்கக்கூடிய இங்கே திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நடக்கிற தமிழ்நாட்டில் எவ்வளவு எவ்வளவு ஆணவ படுகொலைகள். இதுக்கு பதில் சொல்ல முடியாம, அவர்களை போய் பார்க்க முடியாமல் திரு வன்னியரசு அவர்கள் சில கமாண்டை கொடுத்திருக்காரு.
யார் இந்த விசிகாவில் துணை பொதுச் செயலாளர் இருந்து பொது தொகுதிக்கு நீங்களாம் ஆசைப்படலாமா ஐயா கருணாநிதி அவர்களே கேட்டு அதனால புகழ்பெற்ற ஒருவர்.
ஒட்டுமொ ஒரு வீடியோலாம் ட்ரெண்ட் ஆச்சுது இல்ல, அந்த வன்னியரசு அவர்கள் ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றினாரா இந்த ஸ்டாலின் அப்படின்னு கேட்க வேண்டியவர்.
எஸ்.
இந்த ஆணவ கொலைக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா?
ம் யாரு
ராமன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு
இல்ல அவர் வாழ்ந்தாரா இல்லையா அப்படின்னு கேட்டா அதை வந்து இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. வாழலைன்னு தான் சொல்லுவாங்க, அவங்க இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாரா இல்லையான்னு தெரியாத, வாழ்ந்தாரா வாழலையான்னு தெரியாத ஒரு நபர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா?
எப்படியோ ஒரு கதையை பிடிச்சிட்டு வந்து அந்த கதையில ஆணவ படுகொலையெல்லாம் ஆதரிச்சவர் ராமன்.
சரி. ம்
அப்புறம் ராமதாஸ் எல்லாம் அது கூட சேர்க்கிறாரு.
ஐயோ.
பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் எல்லாம் ஒரு வகையில இணைக்கிறாரு. இதை நாங்கள் கருத்தியல் ரீதியா சொல்றோம், கருத்தியல் ரீதியா சொல்றோம் அப்படி சொல்லிட்டு அப்படியே கருத்தியல் ரீதி கருத்தியல் ரீதின்னு என்ன கருத்தியல் ரீதின்னு தெரியல, பட் சொல்லிட்டாரு ராமன் ராமதாஸ் இதெல்லாம் சொல்லிட்டு இங்க ஒரு பகலத்தை கலத்தி விடுறாரு.
ம் ம் ஓ, அன்னைக்கு ராமர் இன்னைக்கு ராமதாஸ்னு ம் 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 ம்
இது திமுகக்கு ஆபத்தா முடிய போகுதா, திமுகக்கு வாக்கா போக முடியுதா அப்படிலாம் தெரியல.
ம்
பட் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட எல்லோரும் கடுமையா விமர்சிக்க தொடங்கி இருக்கிறாங்க வன்னியரசு அவர்களை.
ம் இதுல என்னன்னா, தமிழ்நாட்டுல எப்பவுமே இந்த திமுகவுக்கு பிரச்சனை அப்படின்னா அவங்க வந்து இந்த ராமரை கையில் எடுப்பாங்க.
ஆமா,
அது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும்ல, உடனடியா இதை வா இதெல்லாம் கொடுங்கப்பா, இதெல்லாம் வச்சு நம்ம வந்து மற்ற பிரச்சனைகள்லாம் மறைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு ராமரை வந்து ஒரு மெட்டீரியலாக பயன்படுத்துறாங்கன்றது ஒரு சிக்கலாக இருக்குது.
பயன்படுத்துவாங்க.
ஏற்கனவே ஆராசா அவர்கள் ராமரை பற்றி பேசினது எவ்வளோ பெரிய சர்ச்சையாச்சுன்னு தெரியும். ஸோ அடுத்து வந்து வன்னியரசு அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாரு. இவங்களுக்கு இதே தான் வேலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது.
ராமரை பற்றி எவ்வளவோ நல்ல விஷயம் இருக்குதுங்க. சபரி கொடுத்த அந்த புளித்த பழத்தை கூட ராமர் சாப்பிட்டாரே, அந்த ஆனாங்களே, இதெல்லாம் பேச வேண்டியது தானே.
அவங்களும் பழங்குடிய சமூகத்தை சேர்ந்தவங்க தானே. ம்.
ராமாயணத்துடைய மறுபக்கங்கள்லாம் தெரியாதா அப்படின்னு கம்பன் கழகங்கள்ல எல்லாம் ஒரு காலத்தில் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வரலாற்றை சொல்லக்கூடிய தமிழிசை இதிகாசத்தையும் அனல் பறக்க பேசியிருக்கிறாங்க இன்னைக்கு.
ம். ம். ஆனாலுமே எவ்வளவு கண்டனம் தெரிவிச்சாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இவங்க பேசுவாங்களே தவிர்த்து ஆணவ படுகொலைக்கு எதிராக ஏன் வந்து ஸ்டாலின் அவர்கள் தனிச்சட்டம் இயற்ற மறுக்கிறார் அப்படிங்கிற ஆ அப்படிங்கிற கேள்விய அவரை நோக்கி மட்டும் திருப்ப மாட்டேங்கிறீங்களே ஏன்?
ஏன் களத்துக்கு போக மறுக்கிறார்? தூத்துக்குடி திருநெல்வேலி போற ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் போன்ல தான் பேசுவார், நேர்ல போய் பார்க்க மாட்டாரு.
இருபது கிலோமீட்டர் கூட கிடையாது.
ஆ இருபது கிலோமீட்டர் கூட கிடையாது. அப்புறம் நீங்க ஸ்பென்சர் மாலுக்கு போனாரு, அதெல்லாம் நீங்க கதையெல்லாம் சொல்லாதீங்க, அது அவருடைய விருப்பம்.
ஆமா.
ஆனால் இது அகற்ற வேண்டிய அரசா இது அப்படின்னு வன்னியரசு கேள்வி கேட்டிருக்க வேண்டும், அந்த மக்கள் பக்கம் நின்றுக்கணும் அப்படின்லாம் நிறைய.
ம். அதெல்லாம் நமக்கு தேவையா? ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒருத்தர் புடிங்கப்பா, அவரை வச்சு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருக்காரு. ஸோ இதை இந்த தந்திரம்
ஏற்கனவே தூய்மை பணியாளர் பிரச்சனையில திருமாவளவன் அவர்கள் என்ன மாதிரிலாம் முட்டு கொடுத்தாருன்னு நம்ம எல்லாம் பார்த்தோம்.
எஸ் ஆமா,
இப்போ ஆணவ படுகொலைக்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ராமரை கூட்டிட்டு வந்திருக்கிறார்.
இந்த மடைமாற்று தந்திரம் எடுபடுமா என்பதை நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. கல்வியிலும் சுகாதாரத்திலும் தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே முன்னணி மாநிலம்.
முதல் மாநிலம். ம் ம் இல்லையா என்ன அப்படி?
ஆ அப்படி வந்து சொல்லிக்குவாங்க. அப்படி வந்து இவ்வளவு இவ்வளவு நாளா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது அப்படிதான் இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை பாமகவுடைய அன்புமணி அவர்கள் கிளப்பி இருக்கிறார். ஒரு பிரச்சனையவே கிளப்பி இருக்காரு சொல்லலாம். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, எல்லா மாநிலத்துக்குமே பொதுவாக மூன்று முக்கியமான துறைகள் இருக்கு. ஒன்று கல்வி, இன்னொன்று சுகாதாரம், இன்னொன்று வேளாண்மை.
ம் ம்
இதுல அவங்க எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறதுமே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு.
டேட்டாவை அடுக்க ஆரம்பிச்சிட்டார், தரவுகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, அதுல பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு விழுக்காடு அப்படிங்கிறது வந்து கல்விக்கு செலவு பண்ணணும்.
ம்
ஒரு மாநிலம் வந்து பட்ஜெட் போடுதுன்னா பட்ஜெட்ல பதினஞ்சு விழுக்காடு கல்விக்கு. ஆனா தமிழ்நாடு பதிமூணு விழுக்காடு தான் செலவு பண்ணியிருக்கு.
கேட்டா மத்திய அரசு தரல.
பதிமூணு, ஆமா பதிமூணு விழுக்காடு தான் ஒதுக்கியிருக்காங்க. பதிமூணு இப்போ பதிமூணு புள்ளி ஏழு.
அதாவது ஒவ்வொரு ஆண்டும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், இவங்க ஒவ்வொரு ஆண்டும் குறைத்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஆமா, எஸ். டெல்லி இருபத்தி நாலு விழுக்காடு கல்விக்கு அவங்க ஒதுக்குறது. பதினஞ்சு விழுக்காடு தான் லிமிட்டு. இவங்க இருபத்தி நாலு ஒன்பது விழுக்காடு கூடுதலா டெல்லி செலவு பண்ணுது. பீகார் கூட இருபத்தோரு விழுக்காடு, பின்தங்கிய மாநிலம் பீகார்ல இருபத்தோரு விழுக்காடு.
திரு ஸ்டாலின் அவர் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி நடக்கும்போது போய் மாடல் ஸ்கூல்லாம் பார்த்துட்டு வந்தாரு.
ஆமா,
எவ்வளோ ஃபண்ட் ஒதுக்குறீங்கன்னு கேட்டுட்டு வந்தாரா?
கேட்டு கேட்டிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன், மறந்துட்டாரு.
ஸ்கூலை மட்டும் பார்த்துட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இப்போ அதே மாதிரி சுகாதார கொள்கை, சுகாதார கொள்கையில ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தேசிய சுகாதார கொள்கையினுடைய இலக்கின்படி எட்டு விழுக்காடாவது சுகாதாரத்துக்கு நிதி ஒதுக்கணும்.
ம்
ஆனால் டெல்லி அரசு பார்த்தீங்கன்னா பதிமூணு விழுக்காடு நிதி ஒதுக்குனாங்க. நம்ம பக்கத்து மாநிலமான நமக்குள்ளே இருக்கக்கூடிய புதுச்சேரி, இம்புட்டு கொண்டு இருக்கக்கூடிய புதுச்சேரி, அவங்க ஒன்பது விழுக்காடு ஒதுக்கியிருக்காங்க. ஒன்பது புள்ளி அஞ்சு, எட்டு விழுக்காடு தான் நம்ம சொல்றாங்க, இவங்க ஒன்பது புள்ளி அஞ்சு ஒதுக்கிட்டாங்க.
ம்
ஆனால் தமிழ்நாடு அரசு இதுவரைக்கும் ஐந்து விழுக்காடு மட்டுமே ஒதுக்கி இருக்கிறது. ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு.
அதனால தான் இங்க மருத்துவர்கள் போராட்டம், அப்புறம் செவிலியர்கள் போராட்டம், நிரந்தர பணி பண்ணுங்கன்னு போராட்டம், அதெல்லாம் தலைவிரித்து ஆடும் போது கூட இன்னும் சொல்ல போனா மத்திய அரசு நிறைய மருத்துவக் கல்லூரிகளை தாங்கன்னு கேட்கிறாங்க.
ம். ம். எஸ். ம்.
ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவர்கள்லாம் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகள்ல மருத்துவர்களே இல்லையே, காலி பணியிடங்களை நிரப்பலையே, புதிய பணியிடங்களை நீங்க உருவாக்கலையே, எப்படி நடத்த முடியும்னு கேட்க.
எஸ். புதிய பணியிடங்கள்லாம் கிடையாது, அவுட் சோர்சிங் தான், எல்லாமே கான்ட்ராக்ட் கொடுத்துருவோம், அந்த கான்ட்ராக்ட்ல நீங்க பாத்துங்க அப்படிங்க.
ம். கத்தி குத்து நடந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆமா, எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படிங்கிறத நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வேளாண்மை துறை, அதுலயுமே சில டேட்டா சொல்லி சொல்லியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி மூணு விழுக்காடாவது குறைஞ்சபட்சம் பட்ஜெட்டை நிதி ஒதுக்கி இருக்கணும் வேளாண்மை துறைக்கு. ஆனா அவங்க ஒதுக்கியிருக்காங்க ஒதுக்கியிருக்காங்களான்னு கேட்டா கிடையாது. ஆறு புள்ளி ஒரு விழுக்காடு தான் ஒதுக்கியிருக்காங்க. தெலுங்கானா இருபது விழுக்காடு ஒதுக்கியிருக்கு, சத்தீஸ்கர் கிட்டத்தட்ட பதினஞ்சு விழுக்காடு ஒதுக்கியிருக்கு, பஞ்சாப் பத்து விழுக்காடு ஒதுக்கியிருக்கு.
ம். விவசாயிகள்லாம் கதறாங்க, மாம்பழங்கள் விளைவிக்கப்படுது, அதை பதப்படுத்துறதுக்கு எந்த நிலையங்களும் இன்னும் வைக்கலையே அப்படின்னு.
ம். நெல்லை பாதுகாக்கிறதுக்கு கூட ஒரு சரியான அந்த கூடாரம் இல்லை, அந்த நெல் குடோன் இல்லை அப்படிங்கிறத.
விளை பொருட்கள் எல்லாம் வீணாகுது, அழிந்து போகிறது, இதை காப்பாத்துங்கன்னு பல வருஷ கோரிக்கையை கூட இந்த அரசு நிறைவேற்றல அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க.
ம். ஆனா வேளாண் துறை அமைச்சர்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் இருக்குங்க அப்படின்னா நெல் கொள்முதல் பண்ணீங்களே, விலை அந்த க பணத்தை கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டா இப்போ வரைக்கும் கொடுக்கல. பல கோடி ரூபாய், கிட்டத்தட்ட ப பல நூறு கோடி ரூபாய்.
அந்த பிரச்சனை வேற இருக்குது.
ஆமா. ஸோ இதற்கு நடுவில் அன்புமணி அவர்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. கல்வி, சுகாதாரம், வேளாண்மை மூன்றுக்கும் ஏன் தமிழக அரசு இவ்வளவு குறைவாக நிதி ஒதுக்கி இருக்கிறது?
ஏங்க, கல்வி தாங்க எல்லாம் ஓராசிரியர் பள்ளியாகி இப்ப அரசு பள்ளியில தான் மாணவர்களே இல்லையே, எதுக்கு நிதி ஒதுக்கணும் அப்படி யோசிப்பாரா இல்லையா?
ஆமா, அப்படியே ஒரு கேள்வி. அப்படிதான் அது அப்படி யோசிச்சு அந்த நிதியை குறைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிதான் நிதி குறைந்திருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட கேள்விகள் தமிழ்நாட்டை எந்த இடத்துக்கு இந்த மாதிரி நிதி குறைப்புகள் கொண்டு செல்லும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இதுக்குள்ளேயே இருக்கு.
எல்லாத்தையும் தூக்கி மத்திய அரசு மேல போட்டுற வேண்டியதான், அவங்க நிதி தரவில்லை என்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையை நம்ம இப்ப எடுத்து வைத்தோம்னா திமுக சொன்ன அந்த தேர்தல் வாக்குறுதிகள்ல எவ்வளவு நிறைவேற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்னோ ரெண்டோ.
சரி, ஒன்று இருக்கும். ம்.
ஆனா அதை கமெண்ட் பண்ண என்ன தெரியுமா, நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம்.
ம். சொல்லாததையும் செய்வோம்.
இங்க சொல்லாததை செஞ்சு பிரயோஜனம் இல்லைங்க, சொன்னதெல்லாம் செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டா அரசு ஊழியர்களுக்காக அவங்க சொன்ன எதையுமே செய்யவில்லை.
ம். சொன்ன ஆ.
ஆனா இதுல கம்யூனிஸ்ட் கட்சி வேற அந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் தயாரிக்கும் போது எங்க இந்த அரசு வந்தோன்னே எல்லாம் செஞ்சிரும் நம்பிக்கையெல்லாம் கொடுத்தாங்க போராட்ட களத்துல இருந்து.
ம். ம். கூட்டணி கட்சி சொல்றாங்களே, சரி வந்து அழுத்தம் கொடுத்து செய்ய வச்சிருவாங்கன்னு போல வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை நம்பி நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க.
கூட்டணி கட்சி சொன்னது இல்லைங்க, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அந்த அரசு ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தூய்மை பணியாளர் போராட்டம், எல்லா இடத்துலையும் திரு ஸ்டாலின் அவர்களே போய் அப்படி கையை பிடித்து, நான் சத்தியமா சொல்றேங்க, நான் எங்களுடைய ஆட்சி வந்தோன்னா முதல் கையெழுத்து இதுக்குதான், முதல் கையெழுத்து இதுக்குதான்.
ம். போக்குவரத்து ஊழியர்கள். ம். ஆ, எஸ். ரெண்டு மாசம் பொறுத்துக்கங்க, அடுத்த தூய்மை பணியாளர் நிரந்தரப்படுத்தினார். நாலு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நிரந்தரப்படுத்தல.
ஆமா, இப்படி எல்லாரையும் நீங்க தூய்மை பணியாளருங்க இப்ப பிரச்சனை, செவிலியர்கள்ட்ட போய் சத்தியம் பண்ணாங்க, அரசு ஊழியர்கள்ட்ட பண்ணாங்க.
ம்.
அந்த சத்தியத்துல சில விஷயம் என்னன்னா, நாங்க பழைய ஓய்- ஓய்வூதியத்தை கொண்டு வருவோம் அப்படின்னாங்க.
ம். ஆமா.
சரி, இதை தான் முடியலைன்னு சொல்லிட்டு அசம்பிளியில் என்ன பண்ணாங்கன்னா, மானிய கோரிக்கை நேரத்துல முன்பணம், திருமண முன்பணம் அரசு ஊழியர் வீட்டில் அதெல்லாம் அஞ்சு லட்ச ரூபாலாம் கொடுக்கப்படும், நீங்க கவலை இல்லாமல் திருமணம்லாம் செஞ்சுக்கலாம்.
ம். ஆ. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே விடுவிச்சிருவோம், அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு திருமண முன்பணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமணத்துக்கான அட்வான்ஸ் அமௌண்ட்டை சொன்னாங்க. கொடுத்துட்டாங்கல்ல?
ஃபார்மே கொடுக்கலையாங்க. இதுல எங்க, ஆமா, அஞ்சு வருஷம் நிறைவடைய போகிறது, ஆபத்தான சிச்சுவேஷன்ல கதறுகிறார்கள்.
ஃபார்மே கொடுக்கலையா? ம்.
நீங்க எவ்வளவு விஷயம் சொன்னீங்க. இது ஒன்றும் இப்ப புதுசு இல்ல, எண்பத்தொன்பது காலகட்டத்தில இருந்தே படிப்படியாக வந்த ஸ்கீம்ஸ் தான்.
எஸ். இதுல என்னன்னா, இந்த திருமண முன்பணம்ங்கிறது கூட அவங்களுடைய சம்பளத்துல வந்து முப்பத்தி ஆறு மாதங்களுக்குள்ள பிடிச்சுக்குவாங்க. மூணு மாசத்துக்குள்ள திரும்ப வசூல் பண்ற மாதிரி.
இது ஒண்ணு இலவசம்லாம் இல்லை, இருந்தாலும் கடன் வாங்கி செய்யறதுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்,
ஆமா. அரசு ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயமா இருக்கும்.
உதவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. இதை கூட செய்யாமல் இருப்பது அரசு ஊழியர்கள் மத்தியில ஒரு பெரிய வெறுப்பை உருவாக்கி இருக்கிறது.
ம்.
இதுல என்னன்னா, இதுக்கு முன்னாடி செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
இவங்க அமௌண்ட் அதிகப்படுத்தின பிறகு அதெல்லாம் நிறுத்தி வச்சுட்டாங்க, போட்டாங்க.
ஆனா அரசாணையை மட்டும் போட்டுட்டாங்க. அரசாணை போடுறீங்களே, ஏன் அதை செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கு அரசு ஊழியர்கள் மத்தியில எழுந்திருக்குது.
இந்த மருத்துவர்கள் டிபார்ட்மெண்ட்ல இந்த அரசாணை பத்தி இருந்துச்சு.
ஆ.
கருணாநிதி அவர்கள் போட்ட அரசாணையை கொண்டு வந்து, ஆமா, போட்டதை இப்ப நிறைவேத்துங்க அப்படின்னு கொடுத்தா, அவர் போட்ட அரசாணையே இன்று வரைக்கும் திரு ஸ்டாலின் அரசு, நாங்கள் கருணாநிதி ஆட்சியை கொடுக்குறோம், திராவிட மாடல் ஆட்சியை கொடுக்குறோம், ஆனா அந்த அரசாணையை நிறைவேற்றலையான்னு அரசு ஊழியர்கள் கொண்டு போயிட்டே இருக்காங்க.
Two thousand nine okay. ஆனா தமிழ்நாட்டுக்கு நிறைய முதலீடு வந்திருக்கு, நிறைய வருமானம் வந்திருக்கு. பொருளாதாரத்துல ரெண்டு விளக்கு, நம்ம ரெண்டு இலக்கு இடத்த அடைஞ்சிருக்கோம்.
எப்ப வந்துச்சு?
பொருளாதாரத்துல டபுள் டிஜிட்ல வந்துட்டு நம்ம ஸ்கோர் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து நிதி வந்து நிறைய இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இருக்கான்னு கேட்டா இல்லை. இல்லாதனாலதான் இவங்க செய்யலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஒன்பதரை லட்சம் கோடி ரூபாய் கடன் அப்படிங்கிற இடத்த அடைஞ்சாச்சு. வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய் வந்து வட்டியா கட்டுறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் வட்டியா கட்டுறீங்கன்னா அந்த ஒரு லட்சம் கோடி ரூபாயில இந்த பிரச்சனை தீர்த்திருக்கலாமே அப்படிங்கிற கேள்விகளும் வருது. கடந்த ஆட்சி காலத்துல சொன்ன மாதிரி போக்குவரத்து ஊழியர்கள் பெரிய அளவில் ஸ்ட்ரைக்லாம் பண்ணாங்க.
ம் ம்
முக்கியமா அந்த பொங்கல் நெருக்கத்துலாம் நிறைய ஸ்ட்ரைக்லாம் நடந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக திமுகவுடைய தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை தொமுச அப்படிங்கிற அமைப்புலாம் சேர்ந்து பயங்கரமா பண்ணாங்க.
ம் ம்
ஆனா இப்போ அந்த போக்குவரத்து ஊழியர்களுடைய சிஐடியு சங்கம், தமிழக போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம், அவங்க வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
ம் ம்
எங்களுடைய அந்த ஓய்வூதிய பணத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் எடுத்து சுவாகா பண்ணிட்டேன்
ஓஹோ, ஆ,
பண்ணிட்டேன் பண்ணிட்டேல் பத்து வருஷம் ஆகி போச்சு. எங்களுடைய போக்குவரத்து துறையில இது வரைக்கும் சரியான முதலீடையோ இழப்பீடையோ அரசு வழங்கவே இல்லை.
நிறைய புது பஸ்ஸஸ் எல்லாம் இறக்கியிருக்காங்கல்ல, அது தனியாரோட டைப் பண்ணிட்டாங்கன்னு வேற கேள்வி.
ஆமா, புது பஸ்ஸஸ்லாம் இறக்கியிருக்காங்க. அது எப்படி இறக்குனா? ஆமா, இப்படி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது போக இனி வரக்கூடிய போக்குவரத்து ஊழியர் பணியிடங்கள் இருக்காது, அவங்களையும் அவுட் சோர்சிங் தான் எடுக்க போறாங்க.
ஆமா.
அரசு ஊழியர்கள்ன்ற பதவியே வந்து அந்த அரசு ஊழியர்கள்ன்ற அந்த பணியிடங்களே இருக்காதுன்ற இடத்துக்கு வந்து திமுக அரசு கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதற்கு நடுவுல போக்குவரத்து துறையை திமுக எப்படி கையாளுது அப்படின்னு கேட்டா, பிற மாநிலங்களை தனியாருக்கு எப்படி தாரை வார்க்க முயற்சி பண்ணாங்களோ அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா ஒரு காலத்துல கருணாநிதி இந்த போக்குவரத்து துறையெல்லாம் போகக்கூடாது, மக்கள் சேவைக்கு இருக்கக்கூடியது, அதெல்லாம் நம்ம தனியார்ட்ட கொடுத்து லாபம் குளிக்கிறதா மாத்துனா நமக்கும் தனியார் மையத்தை ஊக்குவிக்கக்கூடிய அரசுகளுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ எஸ். ம். ம்.
பட் தனியார் மையத்தை தூக்கி போறீங்களே அப்படிங்கிற இடத்துல கம்யூனிஸ்ட் கட்சி, சிஐடி போன்றவர்கள்லாம் நாங்க கூட்டணியில இருப்போம்.
ம்.
அடுத்தது ஒரு மாநாடு நடத்தும் போது இந்த போராட்டம் இருக்கட்டும், அதுல ஒரு வாழ்த்துறையை சொல்லிடுவோம்.
ம்.
மாநாட்டு நேரத்துல, மாநாட்டு மேடையில நோ,
எஸ். காலையில வந்துட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து வாழ்த்து சொல்லிட்டு வந்து மத்தியானம் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு திரும்ப நை சாயங்காலம் போய் விருந்து விருந்து போய் சாப்பிட்டு வந்துருவாங்க.
நைட் வந்து ஒரு பாராட்டு விழா.
ஸோ இப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் தலைவர்களை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படி சார் போராட்டத்திலையும் கலந்துக்கிறீங்க?
இல்லைங்க, இது இதெல்லாம் அரசியல் நாகரீகங்கிறாங்க.
ஆ.
பிறந்த நாள் வாழ்த்து, அப்புறம் நைட்டு போய் திருமண நாள் வாழ்த்து.
ஆமா. ம்.
ஆனா மக்கள் போராட்டம் குறித்து ஒவ்வொரு மேடையிலையும் பேசணும்லாங்க.
ம். எஸ்.
அந்
இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சோசியலிச கியூபாவை காப்போம் அப்படின்லாம் பேசுனாங்க. இவங்களா சோசியலிச கியூபாவை காப்பாத்துறது, போக்குவரத்து தொழிலாளர்களை காப்பாத்துங்க சார் அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரம் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளை திமுக அரசு கம்ப்ளீட் பண்ண உடனே ஜூன் ஒன்னாம் தேதி நம்ம வந்து எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் சந்திக்கணும்.
ம்
அதனால உடன்பிறப்பே வா அப்படின்னு கூப்பிட்டாரு.
ம்
உடனே உடன்பிறப்புகளும் வந்தாங்க.
ம்
நம்ம அறிவாலயத்தில் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்திச்சாங்க.
ம்
சந்தித்த பிறகு நிறைய பிரச்சனைகளை சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த பிரச்சனைகள்லாம் ஐயாவை பார்த்தோன்னே நினைச்சிருக்காங்க, சொல்லிட்டோம், தளபதிட்டே சொல்லிட்டோம், தளபதி தீத்துருவாரு அப்படின்னு.
ஆ ஆ
தீக்கலை. தீக்காததுனால பிரச்சனைகள் இப்போ வந்து திரும்பவும் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. தளபதிட்ட சொன்னாங்க தீக்கலையா அப்படின்னு கேட்டாங்க.
இல்ல, தளபதிட்ட சொல்ல அனுமதிக்கப்பட்டதா அங்க?
உடன்பிறப்பே வந்து பேசியிருக்காங்களா, உடன்பிறப்பே வான்னு கூப்பிட்டுருக்காருல்ல, அதனால பேசியிருக்காங்க.
ஸோ அதனால வந்து பேசியிருக்காங்க.
ஆமா. ஆனாலும் பிரச்சனைகள் இன்னும் தீர்ந்த பாடு இல்லை. அதனால தளபதி மேல எல்லாரும் கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்காங்கன்ற செய்தியும் வருது.
எல்லா உடன்பிறப்புகளும்
பல உடன்பிறப்புகள் வந்து ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க.
பக்கத்துல இருக்க அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், இவங்க
ஆமா. தளபதிக்கு தெரியும் தளபதி நல்லவர் தான், ஆனா இவங்க தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இவங்க தான் இவங்கள தான் குற்றச்சாட்ட ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் இந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது உட்கட்சிக்குள்ள குழப்பங்கள் அதிகமாகுது. ஓரணியில் தமிழ்நாடுன்னு பிரச்சாரத்துக்கு போக வேண்டிய கழக கண்மணிகள்லாம் கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாங்க அப்படிங்கிற செய்திகளும் வருது.
இது இது யார் சொல்றாங்க?
இப்படி கழக கண்மணிகள் சிலர் வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க.
இல்ல கழக கண்மணிகளா, இல்ல கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர், கழகத்தினுடைய பொருளாளர் இப்படின்னு கழகமே அந்த குடும்பமே நினைக்கிறாங்களா?
ம். ஆமா. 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 அப்படியும் சில குற்றச்சாட்டுகள்லாம் வர தொடங்கி இருக்கு. இதுக்கு நடுவுல இப்போ தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு டிஜிபியா இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் அவர்கள், ஆமா, அவருக்கு வந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதியோட பதவிக்காலம் நிறைவடையுது.
ஆமா, ரிட்டையர்ட் ஆக போறோம்.
அதனால அடுத்து வந்து அவருக்கு என்ன பதவி கொடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்களாம்.
அதாவது அந்த சங்கர் ஜிவால் போறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு முன்னாடியே புதிய ஒரு லிஸ்ட்டை அனுப்பணும், டெல்லிக்கு அனுப்பணும்.
ம். ஆமா. எஸ்.
இவங்க ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகளை அனுப்பணும்.
ம்.
அந்த ஐபிஎஸ் அதிகாரியுடைய பதவிக்காலம் ஆறு மாதங்கள் இருக்கிற மாதிரி ஒரு டீட்டெயில் அனுப்பணும்.
ம்.
அது கூட அனுப்பாம பெண்டிங்ல வச்சிருக்காங்க.
எஸ். ஆமா.
இப்ப அனுப்புறதா ஒரு எட்டு பேர் பேர்லாம் அடிபடுது.
சீமா அகர்வால், சந்தீப் ராய் ரத்தோர், அப்புறம் வெங்கட்ராம், இந்த மாதிரியான பேர்களுடைய இதெல்லாம் சொல்றாங்க. இவங்கெல்லாம் வந்து
ஏன் இவ்வளவு டிலே யோசிச்சு யோசிச்சு அனுப்புறாங்க போலுக்கு.
ஆமா. ஆனாலும் கூட டிஜிபியினுடைய அந்த பதவிக்காலம் நிறைவடைவதற்கு ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போட்டுட்டாரு, அதனால புது டிஜிபி தான் வரப்போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதற்கு நடுவில் சங்கர் ஜிவாலுக்கு ஒரு முக்கியமான பதவி வழங்கப்படும் அப்படிங்கிறது, ஆமா பெரிய பதவியா சொல்றாங்க.
பெரிய பதவி.
ஏற்கனவே வந்து சைலேந்திர பாபு அவர்களுக்கு என்ன பதவி வழங்கப்பட்டதுன்னு தெரியும்.
ஐயோ பாவம்.
ஆமா, அதே மாதிரி சிவதாஸ் மீனா அவர்களுக்கு ரெரால வந்துட்டு ஒரு சேர்மன் பதவி வழங்கப்பட்டது.
இப்ப இருக்கிறாரா?
இருக்கிறாரு இருக்கிறாரு.
இருக்கிறாரு.
அதே மாதிரி தீயணைப்புத்துறைக்குன்னு சொல்லிட்டு ஒரு தீயணைப்புத்துறை ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ரெஸ்பான்ஸ்க்காக ஒன்று ஆரம்பிக்க போறாங்களாம்.
ம்.
அந்த தீயணைப்புத்துறை ஆணையத்துக்கு சேர்மனாக போட போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்குது.
சங்கர் ஜிவால போட போறார்.
எப்படினாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருட பதவி காலத்தை இந்த மாதிரியான ஆணையங்களை உருவாக்கி எப்படி சிவதாஸ் மீனா அவர்களுக்கு கொடுத்து, எஸ், அது மூலமாக அந்த பியூரோகிராட், அந்த அரசு அதிகாரிகளுடைய அந்த மட்டத்துல வந்து தனக்குன்னு ஒரு ஆதரவை திமுக உருவாக்கி கொள்ளும் அப்படின்னு.
அவர்களை திருப்திப்படுத்தி அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் யாரு முதலமைச்சர் அப்படிங்கிற பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. நெல்லையில அமித்ஷா ரொம்ப கிளாரிட்டியா சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் எங்க கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர்.
ம். ஆனா அவர் போட்டிருக்க சட்டை எங்களோடது இல்லை, அந்த மாதிரி தானே சொல்றாரு.
எங்க ஆமா, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமி தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதுக்கு பிறகு திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படியே ஒரு தைரியம் வந்துடுச்சு.
ம். ம்.
ஒவ்வொரு
அதனாலதான் வந்து சுற்றுப்பயணத்தை வந்து இன்னும் தீவிரப்படுத்திட்டாப்ல போல.
தீவிரப்படுத்திட்டாரு. ஏற்கனவே மண்ணை காப்போம் மக்களை காப்போம் அப்படின்னு மீட்போம் அப்படிங்கிற அந்த இடத்துல ரொம்ப வைப்ரண்ட் ஆயிருக்காரு.
தமிழகத்தை மீட்போம் அந்த வார்த்தையை மறந்துட்டீங்களா? எஸ்,
அது திருச்சி அந்த பக்கம்லாம் பேச போகும்போது நேரு அட்டாக் பண்ணியிருக்காரு.
இந்த மண்ணச்சநல்லூர் கிட்னி மேட்டர்லாம் கூட சொல்லியிருக்காப்ல.
ஆமா, எல்லாருக்கும் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் சொன்ன அவர் பாருங்க, நேரு அவர் மாநிலம், பையனை மத்தி, இப்படி ஒரு குடும்ப ஆட்சி கட்டமைப்பே போயிட்டு இருக்கு அப்படின்னு
ஆ. ஆ. ம். அருண் நேரு வந்து நாடாளுமன்றத்துல இருக்காரு, இவர் வந்து இங்க இருக்காரு, சட்டமன்றத்துல இருக்காரு.
நாடாளுமன்றத்துல இருக்காரு. இன்னும் கூட போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அப்படிங்கிறது வரும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
திமுக கதை முடிஞ்சுது.
முடிஞ்சுது, பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்லாம் சொல்லி அவங்களுடைய வரலாற்றுகளை எல்லாம் பட்டியலிட்டு இருக்கிறாரு.
ம்.
உண்மையாவே எடப்பாடி ஒவ்வொரு கூட்டங்கள்லயும் அனல் பறக்க தான் செய்து.
எஸ், அது போக வந்து நாங்க இந்த இடத்துல வந்துட்டு வேளாண்மையை வந்து ரொம்ப சிறப்பா பராமரிச்சோம். எங்களுடைய ஆட்சி காலத்துல இருபத்தி நாலாயிரம் கோடி வந்து இங்க சம்பாதிச்சோம் அப்படி.
குடிமராமத்து நாயகன் அப்படிங்கிற பட்டம், பசுமை காத்த நாயகன்,
ம். அதாவது இந்த திருச்சி டெல்டா பகுதியை வந்து நாங்க ரொம்ப சிறப்பா நிர்வகிச்சதுனால.
வேளாண் மண்டலமா அறிவிச்சது கூட அந்த இடத்துல உண்மையாவே எடப்பாடி பழனிசாமி பாராட்டி வேண்டியது.
ஆமா ஆமா, அந்த விஷயத்துல வந்துட்டு அவர் நிறைய விஷயங்களை சொல்றாரு. சொல்லி நாங்க இந்த மக்களுக்கு நன்மை செய்தோம், ஆனா இன்னைக்கு திமுக அப்படி செய்யுதா, திமுக வேளாண் மக்களுக்கு சரியான அளவிலான பராமரிப்பு செய்திருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. இதுக்கு நடுவுல தான் திமுகவுடைய கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரே வாரத்துல முடிச்சுட்டாரு.
இது நேத்தோட முடியல, இன்னைக்கும் திருச்சியிலேயே சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு.
ஆமா, ஏற்கனவே ஒரு மூணு நாள், இன்னைக்கு நாலாவது நாள்.
ஆமா, யார் யாரெல்லாம் அட்டாக் பண்ண போறாரு அப்படிங்கிறத இன்னும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல நம்ம பார்க்க வேண்டியது
ஏன்னா அடுத்து திருச்சியில வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காரு, திருச்சி சிவா இருக்காரு. ஸோ இப்படி பலரும் இருக்கிறாங்க.
இருக்காரு.
அட்டாக் பண்றதுக்கு ஆட்களா குறைவு, அதனால ட்ரை பண்ணுவார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட் லைட்ஸ்.
இது சைட்லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.